Hi students, welcome to Chennai Academy. T N P S C இந்த வருடத்திற்கான ரெண்டாவது நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருந்தது. ஓகேங்களா? சில நம்பர் டேட் நம்பரே போட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜீரோ டூ. ஓகே, ஆல்ரெடி இந்த வீக்லேயே வந்து agriculture officer and horticulture officers அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங்ஸ் வந்திருந்தது. ஓகே, ஒரு வேகன்சி கிட்டத்தட்ட ஒரு சம்திங் வேகன்சி வந்திருந்தது. அது ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன். அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா போன வருஷத்துடைய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய ஆனுவல் பிளானர்ல பெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷன் தான் நோட்டிபிகேஷன் நம்பர் ஒன். ஓகே, இந்த நோட்டிபிகேஷன் இந்த வருஷம் ஆனுவல் பிளானர்ல சொல்லியிருந்தாங்க, அதன் அடிப்படையில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சரிங்களா? ரைட். அப்ப இங்க என்ன அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா, போன வருஷம் பெண்டிங்கா இருந்த ஒரு சில ஆக்சுவலா வந்து ஒரு சில எக்ஸாம்ஸ் எல்லாம் இன்னும் வைக்காம இருந்தாங்க. போன வருஷம் நிறைய எக்ஸாம் சொல்லியிருந்தாங்க, அது ஒரு சில சில எக்ஸாம்லாம் வைக்காம இருக்கிறதால இப்போ வந்து அதை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹார்டிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் இன்னமும் போன வருஷம் சொல்லியிருந்தாங்க, ஆனா இன்ன வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. மேபி இந்த இயர் இனிமேல் வந்து அந்த எக்ஸாம் ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த வருஷம் நோட்டிபிகேஷன்ல சாலை ஆய்வாளர், ஓகேங்களா, ரோடு இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்வுக்கு சிவில் படிச்சவங்க தேர்வாகக்கூடிய, ஓகே, ஒரு நல்ல ஒரு ஆக்சுவலி இந்த வருஷம் ஃபுல்லா சிவில் இன்ஜினியரிங்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியா இந்த வருட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகே, நோட்டிபிகேஷன் போலாமா? மெயினா அந்த குவாலிஃபிகேஷன் எக்ஸாம் டீடைல் தான் பார்க்குறாங்க. மொத்தம் வேகன்சி பார்த்துட்டீங்கன்னா அந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரகத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி பொறியியல் சார்பு நிலை பணி மொத்தம் எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு வேகன்சி. அதுல எஸ்சி ஆதி திராவிடர் பிரிவினருக்கு மட்டும் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சி சொல்லுவாங்க, பின்னடைவு காலி பணியிடங்கள். போன தடவை வந்த நோட்டிபிகேஷன்லயே எஸ்சியோடைய வேகன்சில எழுபது எழுபது வேகன்சி வந்து ஃபில்அப் ஆகாம இருந்தது. அந்த வேகன்சியை இப்ப சேர்த்து மொத்தமா இந்த வருஷம் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு பிளஸ் எழுபது இருநூத்தி அறுபத்தி ஒன்னு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு காலி பணியிடம். ஓகே பாருங்க, எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றது எக்ஸாம் டேட் பாத்தீங்கன்னா மே மந்த் வச்சிருக்காங்கப்பா. மே மந்த் ஏழாம் நாள் வச்சிருக்காங்க. இன்னும் இருக்கு டைம் எல்லாம் இருக்குது, நாலு மாதங்கள் டைம் தாராளமா இருக்குது. வயது வயதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வந்து ஓசிக்கு, மீதி எல்லாருக்கும் ஆதி திராவிடர், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வயது உச்ச வரம்பு கிடையாது. குரூப் ஃபோர் மாதிரி கிடையாது. ஓசி பிரிவிற்கு மட்டும் முப்பத்தி ஏழு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்க கூடாது. ஓகே, அதுக்குள்ள இருந்திருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா yes, educational qualification must possess an I T I certificate in civil draftsman from the government recognized institution. அப்புறம் பார்த்தீங்கன்னா provided that uh, preference shall be given to the person possessing the diploma in civil engineering. அதாவது சிவில் இன்ஜினியரிங் படிச்சவங்க அப்ளை பண்ணலாம். நிறைய கன்ஃபியூஷன்ஸ் நிறைய பேர் கேட்பீங்க. ஓகேங்களா? அதுக்கு அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாத்துக்குமே இதுதான் ஆன்சர் பண்ணிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு பாயிண்ட் குறிப்பிட்டு இருக்காங்க பாருங்க. பத்தாம் வகுப்பு முறை எப்படி படிச்சிருக்குன்னா, பத்தாம் வகுப்பு பிளஸ் ஐடிஐ அல்லது பத்தாம் வகுப்பு, அதாவது பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும், ரெண்டு வருஷம் ஐடிஐ படிச்சிருக்கலாம். அப்படின்னா டென்த்து மட்டும் படிச்சிருந்தாலே போதும். டென்த்து முடிச்சுட்டு அப்புறம் பட்டய படிப்பு, பட்டய படிப்புனா டிப்ளமோ சொல்லுவாங்க. டிப்ளமோ டென்த்து முடிச்சு டிப்ளமோ படிக்கிறா இருந்தா மூணு வருஷம் படிப்பாங்க, மூணு வருஷம். அது இல்லையா பத்தாம் வகுப்பு, அடுத்து டிப்ளமோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டம் மூணு வருஷம் டிகிரி ஏதாவது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டிப்ளமோ படிச்சுட்டு நீங்க இன்ஜினியரிங் பண்ணீங்கன்னா மூணு வருஷம் தான் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. ஓகே, ஆக்சுவலா நாலு வருஷம் இன்ஜினியரிங், ஆனா டிப்ளமோ முடிச்சு போனீங்கன்னா மூணு வருஷம் தான் இருக்கும். ஓகே, இந்த ஆர்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளஸ் பன்னெண்டாம் வகுப்பு பிளஸ் பட்டய படிப்பு. பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு நீங்க டிப்ளமோ போனீங்கன்னா ரெண்டு வருஷம் தான் நீங்க படிப்பீங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ அந்த வகுப்பு அந்த ஆர்டர்லயோ அல்லது பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டம் இந்த ஆர்டர்லயோ ten plus two plus four இந்த ஆர்டர்ல எப்படி படிச்சிருந்தாலும் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா கண்டிப்பா இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். டென்த்து அடுத்து டிப்ளமோ அடுத்து இன்ஜினியரிங் படிச்சாலும் ஓகே, டுவெல்த்து அடுத்து டிப்ளமோ அடுத்து இன்ஜினியரிங் படிச்சாலும் ஓகே, அடுத்து டென்த்து டுவெல்த்து அடுத்து டேரக்டா டிப்ளமோ படிக்காம டேரக்டா நீங்க இன்ஜினியரிங் படிச்சாலும் ஓகே. ஓகேங்களா? எப்படினாலும் இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? சிவில் இன்ஜினியருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பார்வை திறன் கொடுத்துருக்காங்க, பதிவு கட்டணம் இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல். ஓகேங்களா? எக்ஸாம் டேட் எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்னுல சப்ஜெக்ட் பேப்பர். ஓகேங்களா? பேப்பர் ஒன்னு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர், அதாவது தொழிற்பயிற்சியில வந்து வரைவாளர் அந்த சிவில் படிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ணதான் மூணு மணி நேரம் முந்நூறு மார்க், அதாவது இருநூறு கொஸ்டின்ஸ் இருக்க போது முந்நூறு மார்க் இருக்க போது. ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து கட்டாய தமிழ். ஓகேங்களா? கட்டாய தமிழ் தேர்வு அது ஒரு நூறு மார்க். ஓகேங்க சார், நூறு கொஸ்டின்ஸ் நூத்தம்பது நூத்தம்பது மதிப்பெண்கள் இருக்கும். அப்புறம் பொது அறிவு பிளஸ் ஆப்டிடியூட் இது ஒரு நூறு கொஸ்டின்ஸ் இருக்க போது. ஓகேங்களா? அது இது வந்து மதிப்பீடு செய்ய மாட்டாங்க. நாற்பது பர்சன்டேஜ் அறுபது மார்க் எடுத்தாலே போதும். இதோட மார்க் தான் ஆட் பண்ணுவாங்க. அப்ப இங்க முந்நூறு, இங்க பிளஸ் நூத்தம்பது, மொத்தம் நானூத்தம்பது மார்க்கு தான் கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இன்டர்வியூ கிடையாது, குரூப் ஃபோர் ஸ்கேல் தான். ஓகேங்களா? பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு தான், இன்டர்வியூ கிடையாது. நீங்க தாராளமா எக்ஸாம் ஒன் ஒரு தடவை எக்ஸாம் ஒரு ஒன் டைம் நல்லா எக்ஸாம் எழுதிங்கனாலே டேரக்டா உங்களுக்கு வந்து வேலை தான். ஓகே, கவுன்சிலிங் தான் போறது. எக்ஸாம் சென்டர்லாம் கொடுத்துருக்காங்க, குறிப்பிட்ட எக்ஸாம் சென்டர் தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப கம்மி தான், எல்லா மாவட்டத்துக்கும் கிடையாது. எக்ஸாம் சென்டர்லாம் பார்த்துக்கோங்க, எது உங்களுக்கு பக்கமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து முக்கியமானது பார்த்துட்டீங்கன்னா சிலபஸ், அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அதாவது ரெண்டாவது சிலபஸ் கூட டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க தெரியும். முதல் சிலபஸ் பாருங்க, வரைவாளர் சிவில் படிச்சவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. அதாவது அடிப்படை பொறியியல் வரைபடம். ஓகேங்களா? அந்த டயக்ராம் வரைகிறது சம்பந்தமானது. அடுத்து வடிவியல் நிர்ணயித்தல். ஓகேங்களா? செயின் சர்வேயிங், இதெல்லாம் வந்து அந்த சிவில் இன்ஜினியரிங் படிச்ச பசங்களுக்கு தெரியும். அது குறித்த அவங்க சப்ஜெக்ட் குறித்த நாலேஜ் அதிகமா இருக்கணும். அது குறித்த கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. இருநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும், முந்நூறு மார்க். ஓகேங்களா? பிடிஎஃப் நான் டெலிகிராம்ல ஷேர் பண்ணிடுறேன். இந்த சிலபஸை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சிலபஸ் வந்து நீங்க படிக்கணும். ஓகேங்களா? சிலபஸ் நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு மெட்டீரியல் அது இது வாங்குறத விட நீங்க டிப்ளமோ இன்ஜினியரிங் படிச்ச புக்ஸை ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்க சப்ஜெக்ட்டுக்கு.
அடுத்து கட்டாய தமிழுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ் இதெல்லாம் நார்மலாக இருக்கும், பிரித்து எழுதுக அப்படி இப்படின்னு இருக்கும். ஓகே, இதெல்லாம் நார்மலாக படிச்சாலும் நீங்கள் வந்து எழுதிடலாம். ஜிஎஸ் நல்லா படிச்சுக்கணும். ஓகே, ஜிஎஸ் பத்து யூனிட் இருக்க போது அது நீங்கள் நம்ம நார்மலாக எப்போ இருக்கிற மாதிரி தான். ஓகேங்களா? பத்து யூனிட் இருக்கும், மேக்ஸ் இருபத்தஞ்சு மார்க் இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் நல்லா ஸ்கோர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கடைசியாக எப்போ ரிசல்ட் வந்து ஒரு டென்டேட்டிவாக ஒரு ஷெடியூல் கொடுத்துருப்பாங்களா, அது பார்க்கலாம். பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், விண்ணப்பம் செஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிடுற டேட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா அதான் தேர்வு முடிவு வெளியிடும் நாள் வந்து ஜூலை இருபத்தி, அதாவது மே மாதம் எக்ஸாம் ஆமா ஜூன் ஜூலைல ரிசல்ட் வந்துடும் சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ் தான். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி பொறுத்து டென்டேட்டிவ் தான், எப்போனாலும் மாறலாம். ஓகே, முடிவு வெளியீடு ஜூலை மந்த் முடிவு வெளியீடு. சான்றிதழ் சிவி எல்லாம் எப்போ இருக்குன்னா ஆகஸ்ட் அடுத்த மாசமே இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இதுதான் சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்து சிவில் இன்ஜினியரிங் பசங்களுக்கு அதிகமான தேர்வுகள் இந்த வருட டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் தான் இருக்குது. ஓகேங்களா? Thank you.